கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றுங்கள். எல்லா நேரங்களிலும் எல்லா சூழல்களிலும் அவரை மாத்திரம் பின்பற்றி நடக்கிற ஒரு வாழ்க்கை எப்போதும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்கு நேராக நம்மை நடத்துகிறது. ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகிற போது லூக்கா 16:13 சொல்லுகிறது, எந்த ஊழியக்காரனும் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை செய்வான். உங்களால் என்ன செய்ய முடியாது, தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் உங்களாலே ஊழியம் செய்யக்கூடாது என்று சொன்னார். இரண்டு விதமான காரியங்களோடு கூட நீங்கள் தேவனை என்ன செய்ய முடியாதான், பின்பற்ற முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எதிர்ப்பாங்க, அவரை உத்தமமாய் பின்பற்றுகிற போது எல்லா வகையான நன்மைகள், எல்லா வகையான ஆசீர்வாதங்களை தேவன் தருகிறார். வேதம் எதிர்பார்க்கிறவைகளை தேவ பிள்ளைகள் சரியாய் செய்கிற போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உபாகமம் 30ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே அங்கே பேசுகிற போது மோசே சொல்லுகிறான், இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் பாருங்க சொல்லுகிறார். ரெண்டு விதமான காரியங்கள் உனக்கு முன்னாலே வைக்கப்படுகிறது. வாழ்வை உனக்கு முன்னாலே வைக்கிறார், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு நன்மையை உனக்கு முன்னாலே வைக்கிறார். தீமைகள் இருக்கிறது, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்தாக வேண்டும். எவைகளை பின்பற்றுகிறது, எவைகளை சார்ந்து கொள்ளுகிறது என்பதிலே தேவ பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, ஒரு உறுதியாய் கடந்து போகிற போது உபாகமம் 30:19 சொல்லுகிறது, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் பாருங்க சொல்லுகிறான். எல்லா வகையிலும் தேவன் என்ன பாருங்க, தேவ ஜனங்களிடத்திலே ஒன்றையும் அவர் என்ன செய்கிறது இல்லையா, கட்டாயப்படுத்துகிறதில்லை, பலவந்தம் பண்ணுகிறதில்லை. இதோ நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் ஒவ்வொரு நாளும் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே பாருங்க, எவைகளை தெரிந்து கொள்ள நீ விரும்புகிறாயோ அவைகளை நீ தெரிந்து கொள்ளலாம். ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்ளுகிறதும் நன்மையை தெரிந்து கொள்ளுகிறதும் அல்லது தீமையை தெரிந்து கொள்ளுகிறதும் அல்லது மரணத்தை தெரிந்து கொள்ளுகிறதும் உன்னுடைய கரங்களிலே இருக்கிறது. எல்லாவற்றையும் உனக்கு முன்பதாக வைக்கிறேன். அப்போ ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, தேவனை தெரிந்து கொள்ளுகிற போது அவரை உத்தமமாய் பின்பற்றுகிற ஒரு அனுபவங்கள் நம்முடைய வாழ்வை ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளாய் நடத்துகிறது. வேதம் அதைத்தான் எதிர்பார்க்கிறது. லூக்கா 9 வாசிக்கிற போது அங்கே போடப்பட்டிருக்கிறது 23வது வசனம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற போது சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால். பாருங்க, இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் தேவனை பின்பற்ற விரும்பினால் சிலவற்றை நீங்கள் விட்டாக வேண்டும், சிலவற்றை என்ன செய்ய வேண்டியிருக்கிறது சொன்னா ஒதுக்கியாக வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சிலவற்றை சுமந்தாக வேண்டும். அவர் சொல்லுகிறார், ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா, தன்னுடைய ஆசைகள், தன்னுடைய விருப்பங்கள், தனக்கு பிரியமானவைகள் என்று சொல்லி அநேக காரியங்களை என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, அவைகளெல்லாம் விட்டுவிட வேண்டி இருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சொன்னா நீங்கள் தேவனை பின்பற்றுகிற போது எல்லாவற்றோடும் கூட அவரை பின்பற்ற முடியாது. ஆண்டவர் மகிமைப்படட்டும். அவர் சொல்லுகிறார், ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் இவைகளெல்லாம் வெறுத்து விட்டு தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு. ஆண்டவருக்கு மகிமையுண்டாட்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் உலகம் என்ன செய்திருக்குன்னு சொன்னா ஒரு சிலுவை தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமையுண்டாட்டும். பவுல் சொல்லுகிறான், கிறிஸ்துவோடு கூட நான் என்ன செய்யப்பட்டிருக்கிறேன், சிலுவையிலே அறையுண்டேன். உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறது, நானும் என்ன செய்திருக்கிறேன், உலகத்துக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டும். ஒவ்வொரு நாளும் தேவன் எதிர்பார்க்கிறார் தேவ பிள்ளைகளாய் சிலுவை சுமக்கிற அனுபவங்கள். கிறிஸ்துவ வாழ்க்கை, கிறிஸ்துவோடு கூட நடக்கிற வாழ்க்கை, சிலுவை சுமக்கிற அனுபவங்கள். ஆனா நீங்கள் சுமக்கிற அந்த சிலுவை என்ன செய்யும் சொன்னா அநேக வாழ்வியல் நன்மைகளை கொண்டு வருகிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். உலகத்தோடு கூட ஓடுகிற அனுபவங்கள் அல்ல. உபாகமம் 30:20 சொல்லுகிற போது அவன் சொல்லுகிறான், நீ ஜீவனை தெரிந்து கொண்டால் அவரை உத்தமமாய் பின்பற்றி அவரே உனக்கு என்னவா இருப்பாரா, ஜீவனும் தீர்காயுசுமானவராயிருப்பார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வாழ்ந்திருக்க விரும்புகிறாயா, சுகித்திருக்க விரும்புகிறாயா, தலைமுறைகளை தாண்டி தலைமுறைகளை பார்க்க விரும்புகிறாயா? வேதம் சொல்லுகிறது, தேவனை உத்தமமாய் பின்பற்று.